பயங்கர போராட்டம் இருக்குது. போராட்டத்துக்கு முன்னாடி அடிபட்டு, அசிங்கப்பட்டு, அவமானப்பட்டு, சிக்கி சின்ன பின்னமாகி ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷமும் நானாக பார்த்து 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 செதுக்கி செதுக்கி சினிமாவில் வந்துடுவேன் வந்துடுவேன், ஜெயிச்சிருவேன் ஜெயிச்சிருவேன் நினச்சி நினச்சி போராடி போராடி இன்னைக்கு என் தலைவர் பக்கத்தில் உக்காந்து நடித்த பார்த்தா சினிமா ஜெயிச்சா மட்டும்தான் இந்த உலகம் நம்மளை இப்படி பார்க்கும். ஜெயிக்கலைனா இவனா ஒரு ஆளான்ட்டு இப்படி தான் பார்க்கும். இன்னைக்கு இந்த உலகம் ஃபுல்லாக நான் தெரியறேன்னா எனக்கு சினிமாவில் ரொம்ப நல்ல வாய்ப்பு கொடுத்து எனக்காக ஒரு கேட்டை உருவாக்கின லோகேஷ் கனகராஜ் சாருக்கும் எங்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருக்கும் ரொம்ப கடமைப்பட்டது.